Hi guys, welcome to Trending Focus. ஆரம்பத்திலே நம்ம தமன்னா செல்லக்குட்டி முண்டா பனியனோட முரட்டுத்தனமாக நிற்கிது. அப்படி முரட்டுத்தனமாக நிற்கும் போது என்னடா தெரியுது அப்படின்னு உத்து பார்த்தா, ஆஹா, செல்லத்தோட ரெண்டு பால் பணியாரமும் சும்மா சூப்பராக தெரியுது. பால் பணியாரத்தை டெஸ்ட் பண்ண ஆசையாக தான் இருக்குது. இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நம்ம கீர்த்தி செட்டி ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது கும்முன்னு ஆப்பிளை தெறிக்க விடுற மாதிரி ஒரு காஸ்டியூமை போட்டு நின்றுச்சு. அப்பப்போ செல்லக்குட்டி கையை மேலே தூக்கி ஹேரை அட்ஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற சாக்கில் சும்மா சூப்பராக தன்னோட சாக்லேட் அக்கில் காட்டி நம்ம ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துச்சு. எது எப்படியோ ஆப்பிளும் பார்த்தாச்சு, அக்கிலும் பார்த்தாச்சு. மொத்தத்தில் ரெண்டில் எதை டேஸ்ட் பண்ணாலும் நாங்கள் ஹாப்பி தான். கும்முருட்டுக்குள்ளேருந்து யாரா குதூகலமாக வர்றது அப்படின்னு பார்த்தா நம்ம பிந்து மாதவி. சந்துக்குள்ளேருந்து வர்றிய செல்லம் இப்படி பஞ்சு மிட்டாய் கலரில் ஒரு காஸ்டியூமை போட்டு கும்முன்னு தயிர் வடையை காட்டிக்கிட்டு தாராளமாக போஸ்ட் கொடுத்துட்டு இருக்க செல்லக்குட்டியை பார்த்து நம்ம ரசிகர்கள் பல பேர் தம்பியை பிடிச்சி தாலாட்டு பாட ஆரம்பிச்சிருவாங்க. அந்தளவுக்கு செல்லக்குட்டி இந்த காஸ்டியூமில் தன்னோட தொப்புள் தெரிய சும்மா கும்முன்னு வந்து இந்த ஷோ முழுக்க ரசிகர்களுக்கு செம்ம தரிசனம் கொடுத்துருக்கு. அடுத்து என்னடா இது மறுபடியும் முண்டா பனியனோட ஒரு செல்லக்குட்டி நிற்கிதே அப்படின்னு பார்த்தா நம்ம மிருணாளினி ரவி குனிஞ்சு அப்படி ஹேரை முன்னாடி தூக்கி விடுறதுக்கு சும்மா கும்முன்னு தன்னோட காயையும் காட்டி அதுக்கடுத்து திரும்பி நின்று தன்னோட தர்பூசணியையும் தரமாக காட்டிக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. எது பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனுசுயா ஆண்டியோட தரமான தர்பூசணி தரிசனத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. செல்லக்குட்டி ஓடும்போது அப்படியே தர்பூசணி ரெண்டும் தாறுமாறாக மேலே இங்கேயும் குலுங்குது. இந்த கிளிப்பிங் முழுக்க செல்லக்குட்டி தன்னோட தர்பூசணியை தான் நம்ம ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டாக கொடுத்துருக்கு. ஆமாம் பாருங்கள், சும்மா ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு செல்லம் இடத்த சுற்றி காட்டுது. ஆனால் நம்ம பசங்க யாருங்க இடத்த பார்க்குறா? இவ்வளோ பெரிய கிரவுண்டு தரமாக தெரியும் போது அதை தான் பார்க்க தோணுது நம்ம மைண்டு. ருக்மணி செல்லத்தோட அக்கில் தரிசனத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. செல்லத்தோட அந்த சாக்லேட் அக்கில் க்ளோஸ்அப்பில் காட்டும் போது ஆஹா நாக்கை நீட்டி அந்த அக்கில் டேஸ்ட் பண்ணணும் அப்படின்ற வெறி ஏறும். அடுத்து நான் மட்டும் சும்மாவா, நான் காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி தரமாக தன்னோட அக்கில் காட்டிக்கிட்டு இருக்கு நம்ம கீர்த்தி செட்டி. அடுத்து தமன்னா சும்மா ஜிம் ஒர்க் அவுட்டை முடிச்சுட்டு வெளியே வரும்போது சும்மா தர்பூசணி குட்டியாக இருந்தாலும் கும்முன்னு இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டிக்கிட்டே சும்மா சூப்பராக ஆட்டி ஆட்டி நடந்து போய்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. அடுத்து யாரா இந்த ஆண்டி கும்முன்னு இருக்கே, ஆஹா பேட்டியில் உட்காந்து சும்மா பயங்கரமாக தன்னோட ஆப்பிளை காட்டிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஆப்பிள் மட்டும் இல்லைங்க, அப்பப்போ கையை தூக்கி அக்கிலையும் காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி தரமாக காட்டிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த பச்சை கலர் ஜாக்கெட்டுக்குள்ளே இருக்க அந்த ரெண்டு ராக்கெட்டில் தான் நம்ம கண்ணு போகுது.
அடுத்து யாராவது சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது கை ரெண்டையும் விட்டு அப்படி மேலே தூக்கி அக்கில் காட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம ஆலியா பட்டு. ஆமாங்க, ஆப்பிள் பெருசாக இல்லை, ஸோ அக்கில் தான் நம்ம காட்டணும் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு செல்லக்குட்டி இப்படி அப்பப்போ கையை தூக்கி பளபளன்னு சேவ் பண்ணியிருக்க அக்கில் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஸ்ரீலீலாவோட லிப்ஸுக்குன்னு ரசிகர்கள் வெறியாக இருப்பாங்க அப்படின்றது தெரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டே செல்லக்குட்டி க்ளோஸ்அப்பில் பாருங்கள் லிப்ஸை எப்படி காட்டி வெறியேற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. சாய் பல்லவியோட சுருக்க விழுந்த அக்கில் யாரா எடுத்து விட்றது அப்படின்னு பார்த்தா அட இந்த பாட்டு முழுக்க செல்லக்குட்டி சும்மா சூப்பராக டான்ஸ் மட்டும் ஆடலைங்க, தரமான தன்னோட தொப்புளையும் காட்டியிருக்கு. நீங்களே பாருங்கள், அப்படியே க்ரீன் கலர் காஸ்டியூமில் ரெண்டு ஆப்பிளை பார்க்குறதா இல்லை கீழே இடுப்பு சூப்பராக இருக்கே க்யூட்டாக இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அப்பப்போ எட்டி பார்க்குற அந்த உளுந்தோட தரிசனத்தை பார்க்குறதா ரெண்டுமே செம்மையாக இருக்குது. சாய் பல்லவி இந்த பாட்டு முழுக்க நமக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு பாருங்கள். பின்னழகை பார்த்தே நம்ம பசங்க ஃபேஸ் யார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தை தான் கொடுத்துட்ருக்கு நம்ம கீர்த்தி செட்டி. ஆஹா, சும்மா ட்ரெஸ்ஸு காஸ்டியூமில் செம்மையாக டான் ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா அட தர்பூசணியும் தான் தரமாக ஆடிக்கிட்டு இருக்கு. அப்பப்போ என்னோட அந்த கருகருன்னு இருக்க சாக்லேட் அக்களையும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு செல்லக்குட்டி காட்டிக்கிட்டு இருக்கு. அடுத்து நான் காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி தரமாக இந்த கிளிப்பிங் முழுக்க செல்லக்குட்டி தன்னோட அக்கில் காட்டியே நம்ம ரசிகர்களை உசுப்பேற்றிக்கிட்டு இருக்கு. ஆஹா பாருங்கள், ஹேரை அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற சாக்கில் அந்த கொழு கொழு அக்கில் காட்டுது. அடுத்து செல்ஃபி எடுக்கிறன்ற பேர்லையும் சும்மா தரமாக தன்னோட அக்கில் காட்டி மிரட்டி விட்டுட்டுருக்கு நம்ம செல்லக்குட்டி. வாவ் வாட்ட பவுன்சிங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே நான் காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி காருக்குள்ளேருந்து செம்ம வியூ காட்டிக்கிட்டு இருக்கு. அடடா கிளிவேஜ்னா இதாயா கிளிவேஜ், தரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது பிரியானந்தோட ஆப்பிள் ரெண்டும். அடுத்து நம்ம ருக்மணி என்னன்னு தெரில, இப்போ காட்ட ஆரம்பிச்சிருச்சு. இனி எப்போ தான் நிறுத்த போதோ அந்தளவுக்கு தரமாக காட்டிக்கிட்டு இருக்கு. அடுத்து அனிகா கனி, நல்ல கனி அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஆமாங்க, முன்னாடி நெல்லிக்கனி சைஸில் இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய மாங்கனி சைஸுக்கு நம்ம அனிகா வளர்த்து வச்சுருக்கு. ஆமாம், பட்டன் போட முடியாத அளவுக்கு தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்குறது நம்ம மாலுக்குட்டி. ஆமாங்க, மாம்பழம்னா நான் தான் வந்து நிற்பேன், என்னைய விட யார் வந்து நிற்பா முன்னாடி அப்படின்ற மாதிரி வந்து நிற்கிது. அதே மாதிரி கேமராமேனும் வேறு எங்கேயும் ஃபோக்கஸ் பண்ணலைங்க, ஃபேஸை கூட அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணல. அவங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே செல்லத்தோட அந்த ரெண்டு மெகா சைஸு மாம்பழம் தான். அந்த மாம்பழத்தை பார்த்தா ஆஹா இந்த மாம்பழத்தை வச்சு எவ்வளோ லிட்டர் ஜூஸ் போடலாம் அப்படின்னு தான் ஒரு கணக்கெடுப்பே நடந்துக்கிட்டு இருக்குது. நண்பர்களே, இதே மாதிரி சும்மா சூப்பரான வீடியோவோட சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், தமன்னாவோட தரமான தர்பூசணியை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye bye, tata.